தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தாறாம் தேதி மர்ம நபர்கள் மனித கழிவை கலந்தது தெரிய வந்தது. சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருகின்றனர். சம்பவம் நடந்து ஓராண்டாகிறது. இருநூற்று இருபத்தோரு பேரிடம் விசாரணை நடத்தினர். முப்பத்தோரு பேருக்கு டிஎன்ஏ பரிசோதனை நடத்தப்பட்டது. ஆனால் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. இதுகுறித்து பாஜக மாநில தலைவர் Annamalai கூறியதாவது: முதல்வர் Stalin அவர்களே, வேங்கைவயல் சம்பவம் நடந்து ஓராண்டாகிறது. இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் போட்டு வைத்திருந்த சமூக நீதி வேஷம் கலைந்து உங்கள் உண்மை முகம் அம்பலப்பட்டு ஓராண்டாகிறது. மக்களை வெறும் வாக்குகளாக மட்டுமே பார்க்கும் திமுகவின் கோரமுகம் முழுவதுமாக வெளிப்பட்டு ஓராண்டாகிறது. தமிழகத்தில் முப்பது சதவீதம் பள்ளிகளில் பட்டியல் சமூக மாணவர்களுக்கு எதிராக ஜாதிய வேற்றுமை தீண்டாமை நிலவுவதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஆனால் இன்னும் சமத்துவம், சமூக நீதி என்றெல்லாம் யாரோ எழுதி கொடுப்பதை மேடைகளில் பேசுகிறீர்கள். மக்கள் உங்கள் முகத்திற்கு நேராகவே சிரிக்கிறார்கள். இத்தனை ஆண்டுகளாக மத்திய அரசு பட்டியல் சமூக மக்கள் நலனுக்காக ஒதுக்கும் நிதியை எடுத்து உங்கள் வாக்கு அரசியலுக்காக வேறு திட்டங்களுக்கு செலவிடுகிறீர்கள். இல்லையென்றால் செலவே செய்யாமல் திருப்பி அனுப்புகிறீர்கள். காலம் காலமாக நீங்கள் நடித்து வரும் மேடை நாடகங்களை மக்கள் நம்பியிருந்தார்கள். ஆனால் இனியும் அவர்கள் ஏமாற மாட்டார்கள் என Annamalai கூறினார்.